Welcome to Amsa 's Kitchen.
அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, சிக்கனை வச்சு ஒரு ஈஸியான கேரளா ஸ்டைலில் ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய லஞ்ச் மெனு பார்த்தோம்னா மட்டன் பிரியாணிங்க, அதோட நம்ம செஞ்சுருக்க தேங்காய் எண்ணெய் கறி, இதோட பேர், அதோட தயிர் சட்னி. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூட ஊற்றணுங்க, அதுதான் இதோடைய மெயின் இன்க்ரீடியண்ட்டு. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இங்கே நான் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் நல்லா பெரிய வெங்காயம் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கோழிக்கறி இங்கே நான் கழுவி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அளவு நான் வச்சுருக்கேங்க. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க எப்போதும் போல். இங்கே நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரக மிளகுத்தூள் அது மூணும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரம் மசாலா ஸ்மெல் பிடிக்கிட்டா அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த சிக்கனோட ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து இந்த டிஷ்ஷுக்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட்டுங்க, கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் கலருக்காக கேசரி பவுட்ரு சேர்த்துருக்கேன். அந்த கலர் பிடிக்காதவங்க அதை சேர்க்க வேண்டாம், அவசியம் இல்லை. நான் ஒரு அழகுக்கு தான் அதை நான் சேர்த்துருக்கேன். எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து சிக்கன் வேகிறதுக்கு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் தேங்காய் எண்ணெய் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்க்கணும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.